இங்கே போய்ட்டு போட்டேன் போட்டேன். இந்த வேலை வருது.
24 வண்டி பார்வையாளர்கள் ஓரம் ஓரம் ஓரம். கார்போ கார்போ கார்போ. கவுண்டேட்டு மைக்கில் சுத்தமா மைக் போறாங்க. எங்கேயா மைக் செட்டுக்காரு இருக்காரா இல்லையா? கார்போ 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 ஓட்டியா. முதலாவதாக மாவடிப்பட்டி கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட், கீரணிப்பட்டி படிக்காசு சரவணன் பிரதர்ஸ். வரிசையா பஸ் கிடக்கு, லாரி கிடக்கு, கவனமா வாங்க. முதமாடு கீரணிப்பட்டி படிக்காசு சரவணன் பிரதர்ஸ், மாவடிப்பட்டி கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட். மொத்தம் 48 வண்டி 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இரண்டாவதாக புதுவாக்காடு காளியம்மன், மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரன் நினைவாக. நான்காவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பர். ஏ அப்பா 24 வண்டி வருது. பார்வையாளர்கள் கவனம், நாங்க பொறுப்புள்ள, நாங்க பொறுப்புள்ள, நாங்க பொறுப்புள்ள, கவனம் பார்வையாளர்கள். முதமாடு கீரணிப்பட்டி படிக்காசு சரவணன் பிரதர்ஸ், மாவடிப்பட்டி கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட். தற்பொழுது முதலாவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பர் ஐயனார், இரண்டாவதாக கீரணிப்பட்டி, மூன்றாவதாக செல்வ நேந்தல் சீனமங்கலம். அண்ணே காரு இந்த ஏங்கன கொண்டா போட்டுக்கிட்டு மாடு உள்ள ஒண்ணு ஒரு காரு கிடைக்கும், கம்பெனி பொறுப்பு இல்ல. தற்பொழுது முதலாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல்ஸ் கார் லேசா போட்டோம், மாடு பக்கத்துல வருது. முதமாடு வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல்ஸ் நெப்போலியன் பிரதர்ஸ் வளையன்வயல் மெய்யன் நினைவாக. இரண்டாவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பர், மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரன் நினைவாக. நான்காவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy Ambalam P Servai. ஆறாவதாக சிங்கவனம் ஐயா.
நடைபெறுகிற புதுப்பூட்டு மாட்டில 48 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். முதல் சுற்றுக்கு 24, அடுத்த சுற்றுக்கு 24.
வேணாம், போயிட்டு நிப்பாட்டினாலும் வண்டி அடைச்சிக்கிட்டு இருக்குது.
முதமாடு வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல்ஸ் நெப்போலியன் பிரதர் வளையன்மைகள் மெய்யர் நினைவாக.
வேணாம் வேணாம், வர முடியா? போனால் வர முடியாது, அது ஒன்று தெரிஞ்சுக்க. ஆ, போனால் வர முடியாது.
இரண்டாவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பு மீன் வண்டி மாடு புள்ளவர்.
இந்த ஓரங்கட்டு ஓரங்கட்டு பார்த்துக்கோ. ஆ,
மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனா செல்வ நேர்ந்த இளையனார் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக.
ரோட்டு பக்கம் ஓரங்கட்டல, ரோட்டு பக்கம் ஓரங்கட்டல. இது மாடு எங்கிட்ட ஏறிடுவேன்.
நான்காவதாக சிங்கவனம், ஐந்தாவதாக வடவயல்.
வேணாம் வேணாம், போட்டு போட்டு போட்டு.
24 வண்டி வருதுனே. முதமாடு வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல்ஸ் நெப்போலியன் பிரதர்
சொல்லுங்க, எங்கேருந்து?
வளையன்மையில் மெய்யர் நினைவாக சட்டியேழு நாட்டார் ஓட்டுற மாடு.
ஹலோ
இன்னொரு சுற்று பதம் இருக்கு, எல்லாரும் சொல்லிருக்க. 48.
ஆ மேடம். இப்போ ஏன் அவசரப்படுற? அவசரப்படாத அவசரப்படாத அவசரப்படாத. அது போயில தான் போ. வைங்க வைங்க, வேணாம், அங்கே விரட்டி விடுறது.
இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மாடு. நமக்கு சந்தவன முக்கத்துல லெப்ட்ல உள்ள போயிருக்க மாடு போயிட்டு வரட்டும். முதமாடு சிங்கவனம் ஜமீன் ராஜா ஐயா அவர்களுடைய மாடு. கார்போட்ட இரண்டாவதாக வடவயல், மூன்றாவதாக இளையாத்தி மங்கலம், ஐயா பைக் எடுங்க, அங்கேயா திருப்ப போறோம். இதுல லெப்ட்ல உள்ள விட்டுறாங்க, பைக் எடுங்க. டக்குனு விட்டுருங்க உள்ள. மாடெல்லாம் போனதுக்கு அப்புறம் ரிவேஸ் எடுத்துக்கலாம்.
இல்லை, நீ போயிரு, நீ போய், நீ போ, நீ போ, நீ போடாத. பக்கத்தில் தான் கொடி போடா.
அந்த வளைவுலாம் பச்சை பாட்டிக்க.
கொடி கொடி அதான். வரேன். அது கொடுக்கணும் அப்போ கை. போகலாம் போகலாம்.
இரண்டாவதாக சிங்கவனம், முதலாவதாக காடுவான்கொள்ளை அடைக்கலங்காத்த ஐயனார், இரண்டாவதாக சிங்கவனம்
சரி, கொஞ்சம் காட்டிட்டு போவோம். அவசரப்படாத, அவசரப்படாது.
மூன்றாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மான்.
நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார்
எதுக்கு வண்டி கிடக்கு பாரு.
செல்வநேந்தல் ஏ.என்.ஆர். சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. அனல் பறக்குது.
போ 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 போ, பிரிக்காத பிரிக்கிறா போடா. எதுக்கு ஏன் போக வேண்டியண்ணா?
நீ ஏன் நிக்க சொன்னியா?
நீ போன்னு தான் சொன்னேன், பிரிக்கிறாங்க போன்னு சொன்னேன்.
முதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இரண்டும் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சிங்கவனம். வண்டிகளுக்கு கவனம், வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஆ
முதமாடு பாடுவாங்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவான்கொள்ளை நாகராஜ் பாலாஜி. இரண்டாவதாக சிங்கவனம் ஐயா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா சிலம்பரசன். மூன்றாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடைச்சேரி MRK Ramesh. நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரன் நினைவாக. 24 வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் எல்லாரும் நினைக்கிறீங்க.
போலாம் போலாம் போலாம்.
முதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து. இரண்டாவதாக வடவயல் RK Servai. மூன்றாவதாக செல்வநேந்தல் சீனமங்கலம். நான்காவதாக சிங்கவனம். ஐந்தாவதாக மாவிலங்காவையில் இனிதா ASK Ritheeswaran. ஜெயிச்சதா இருக்கு பாத்தியால. மதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக வடவையில் RK Servai. மூன்றாவதாக செல்வனேந்தல் சீனமங்கலம். நான்காவதாக சிங்கவனம். ஐந்தாவதாக மாவிலங்காவையில் இனிதா. நல்லா விரைஞ்சு அந்த பாயா கவனமியா.
பைக்கு கவனம், பைக்கு கவனம். காலையிலிருந்து சுமார் ஒரு 15 வண்டிகள் இதுவரை பைக்கு எல்லாம் டூ வீலர் மெக்கானிக்கு அன்புடன் அழைக்கிறது. பஸ் கிடக்கு, லாரி கிடக்கு, கவனா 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 கவனா. முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். பஸ் லாரி ராஜானே இளம்பண்ணே, பஸ் கிடக்கு, லாரி கிடக்கு, டிப்பர் கிடக்கு. முதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து. இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ஏ.என். சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. மூன்றாவதாக வடவயல் RK Servai, நான்காவதாக சிங்கவனம் ஐயா கார்போர்ட் லேசா. செல்வனேந்தலா பாடுவாங்கொள்ளையா நாகராஜா கைலாசமா? மீண்டும் முதலாவதாக பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து. பட்டாங்காடு பாடுவாங்கொள்ளை ரெண்டு அடைக்கலம் காத்த ஐயனாரும் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் செல்வனேந்தல் ஏ.என். சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. கவனம் கவனம். முதமாடு பாடுவாங்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இறங்கட்டார. இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ.என். சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா, நான்காவதாக வடவயல். முதமாடு பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ.என். சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக சிங்கவனம் ஐயா, நான்காவதாக வடவயல் RK Servai. இங்கே காலையில ரவுண்ட்ஸ் கிளம்பிட்டியா? செல்வனேந்தலும் பாடுவாங்க இல்லையா? நாகராஜா கைலாசமா பேச ஓட்டிங்க. நாகராஜா கைலாசமா? என்ன ஒரு கவனம், வீடியோ என்ன ஒரு கவனம். ஆஹா, ஐஸ் வண்டி ஓட்டுடா, ஐஸ் வண்டி. ஐயா கம்பு கேட்டு.
பாருங்க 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 பாருங்க.
முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை, மூன்றாவதாக வடவயல். ஒரு ஐஸ் வண்டி காலி, 4 கம்பு கட்டு காலி.
அந்த ஐயோ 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 போச்சா மைக் செட்டு போச்சு. ஏ பள்ளத்தூர் நேசமணி எங்கேயா குடிக்கலாங்கண்ணா.